உங்கள் வாழ்க்கையில் எதுக்கோ ஒரு விஷயத்துக்கு நீங்கள் வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களா? வாழ்க்கையில் எதுக்குமே நீங்கள் வருத்தப்படாதீங்க. நீங்கள் எதை இழந்தாலும் அது கண்டிப்பாக வேறு ஒரு வகையில் உங்களுக்கு திருப்பி கிடைக்கும். இறைவனை நீங்கள் நம்புங்க. உங்களையும் நீங்கள் கண்டிப்பாக நம்புங்க. நிறைய பேர் வாழ்க்கையில் பாடங்கள் கற்றவங்க சொன்னது என்ன விஷயம்னா, எதுக்கு வருத்தப்படணும், வருத்தப்பட்டுட்டு இருந்தால் அதனால் ஏதாவது ஆக போகுதா, அதை விடுத்துட்டு நம்பிக்கையோடு இருப்போம், கண்டிப்பாக நல்லதே நடக்கும்னு தான் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. எது நடந்தாலும் தைரியமாக இருங்க, வருத்தப்படாதீங்க. நீங்கள் எவ்வளவு தான் கஷ்டத்தில் இருந்தாலும் அது திருப்பி உங்களுக்கு அந்த கஷ்டத்தை மாற்றி ஒரு அழகான வாழ்க்கை கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் வாழ்க்கையில் எதை பெருசாக இழந்துட போகிறீங்க? உறவுகளையா, உங்களோட சொத்துக்களையா, இல்லை மரியாதையா, அல்லது நிம்மதியவா? எது இருந்தாலும் கண்டிப்பாக அது திருப்பி கிடைக்கும். அந்த கொஞ்ச நாள் அந்த பெயினை தாங்கிக்கிட்டு நீங்கள் திடமனதாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பழையபடி வசந்தமான வாழ்க்கையில் வாழலாம். வாழ்கின்ற ஒரு ஒரு நிமிஷத்தையும் தன்னம்பிக்கையோடு வாழ கற்றுக்கிட்டோன்னா கண்டிப்பாக எந்த ஒரு விஷயத்துக்கும் நம்ம வருத்தப்பட மாட்டோம். தன்னம்பிக்கை தான் நம்மளை வருத்தப்பட விடாமல், கவலைப்பட விடாமல் வாழ வைக்கும். அந்த தன்னம்பிக்கையை உறுதியாக பிடிச்சிக்கோங்க. வாழ்க்கை உங்கள் வசம்.